श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ஒரு கோவில் பற்றி பார்க்கலாமா? எந்த ஊர்? திருவள்ளூர், திருஎவ்வுள் ஸ்ரீ கனகவல்லி சமேத ஸ்ரீ வைத்ய வீரராகவ பெருமாள். இந்த பெருமாள் ஒரு காலத்தில் சாலிகோத்தம மகரிஷி அப்படின்னு ஒரு ரிஷி இருந்தார். அந்த ரிஷி கிட்ட கொஞ்சம் விளையாடணும் அப்படின்னு தோணிடுத்து பெருமாளுக்கு. உடனே என்ன பண்ணினார், அந்த சாலிகோத்தம மகரிஷி அந்த நாள்லெல்லாம் ஒரு காடாக இருக்கும். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன குடிசை போட்டுண்டு தான் இருப்பா வாழலாம். நம்மள மாதிரியெல்லாம் கட்டடமெல்லாம் கட்டிண்டு இந்த மாதிரிலாம் முடியாது அந்த நாளில். அந்த மகரிஷி அது மாதிரி ஒரு குடிசையில் இருந்துன்னு இருக்கார். அப்போது தனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்குறார் பெருமாள். பெருமாளுக்கு அவரால் முடிஞ்சதை ஆகாரம் கொடுக்குறார். கொடுத்ததும் சின்ன சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துருமே. பெருமாள் என்ன பண்ணினார், நான் இப்போ உறங்கணும், எவ்வுள் அப்படின்னு கேட்டார். எவ்வுள் அப்படின்ன உடனே எந்த உள்ள நான் படுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. உள் அப்படின்னா ரூம் இப்போல்லாம் சொல்கிறோமே அந்த மாதிரி. எவ்வுள் எந்த அறையில் நான் படுத்துக்கிறது அப்படின்னு கேட்டார். இந்த உள்ள படுத்துக்கோங்கன்னுட்டு கை காமிச்சார் மகரிஷி. காமிச்சதும் அவர் அங்கே படுத்துட்டார். அன்னைக்கு அவர் படுத்துண்ட இடம்தான் இன்னைக்கும் அதே இடத்துல படுத்துன்னு இருக்கார் பெருமாள். வைத்திய வீரராகவ பெருமாள் ஆதிசேஷ அரவணையில சாலிகோத்தம மகரிஷிக்கு காட்சி கொடுத்துண்டு கிழக்கு பக்கமாக திருமுக மண்டலத்தை விடிச்சுண்டு சயன திருக்கோலத்தில் இருக்கார் இப்பவும். அந்த பெரும் அந்த எவ்வளவு அன்னைக்கு கேட்டுட்டு படுத்துண்டவர் இன்னைக்கும் நமக்கு எல்லாமும் காட்சி கொடுத்துன்னு இருக்கார். இது ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேசம் நூற்றி எட்டில் ஒன்று. அப்புறம் இங்கே ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பேர் கிருத்தாபநாசினி. அப்ப அப்படின்னா என்ன, அதுலேயே உங்களுக்கு புரியுறதுமே. ஹிருத் தாப நாசினி. மனுஷா யார் யாருக்கு ஹிருதயத்தில் என்னென்ன தாபங்கள் கஷ்டங்கள் இருக்கோ எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுமோ அந்த தீர்த்தம். அதில் போய் நம்ம தீர்த்தமாடினோம் அப்படின்னா நம்ம மனசில் இருக்கிற வேதனைகள்லேருந்து, உடம்புல இருக்கிற வே வா வே வேதனைகள்லேருந்து எல்லாத்தையும் போக்கி நமக்கெல்லாம் நல்ல வாழ்வு கொடுக்குற தீர்த்தமாக அது. அதனால அதுக்கு பேர் வைத்திய வீரராகவ பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாளுக்கு பேர். அந்த தீர் அந்த குளத்துல வந்து வெல்லம் பால் அதெல்லாம் கரப்பா. உடம்பு சரியில்லை அப்படின்னா வேண்டிண்டு வெல்லம் பால் எல்லாம் அதில் கரப்பா. உடனே பெருமாள் அதை தீர்த்து வைப்பார், அந்த வியாதி போயிடும். பெருமாள் வைத்தியனா, வைத்தியனா யாரு? டாக்டர். நமக்கு டாக்டராக இருந்து வைத்திய வீர ராகவ பெருமாளா நமக்கு அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார். அப்புறம் அந்த கோவிலில் மேலே விமானம் இருக்கும் இல்லையா, அது பேர் விஜயகோடி விமானம்னு பேர். விஜயகோடி விமானம் அப்படின்னா என்ன? என் அந்த விமானத்தை சேவிச்சோம் அப்படின்னா எல்லாத்தையும் நமக்கு வெற்றி தான், எல்லாத்தையும் நமக்கு ஜெயம். அதனால அதுக்கு பேர் விஜயகோடி விமானம்னு பேர். அப்புறம் அந்த இடத்துக்கு பேர் வீக்ஷாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னு பேர். வீக்ஷாரண்யம் அப்பவே சொன்னேன் இல்லையா, இந்த இடமெல்லாம் அந்த நல்லா காடா இருந்தது அப்படின்னு. இந்த பெருமாளுடைய வீக்ஷம் அப்படின்னா பெருமாளுடைய கண்ணுலேருந்து வர அந்த தீக்ஷண்யமான பார்வைன்னு அர்த்தம். அந்த பா பெருமாளுடைய பார்வை எங்கெல்லாம் படுறதோ, யார் மேலெல்லாம் அந்த பெருமாளுடைய கடாட்சம் கிடைக்கிறதோ, அந்த கண் பார்வையிலேந்து வரதே நம்மக்கிட்ட இருக்கிற கெடுதலெல்லாம் போக்கிடுமா. வீக்ஷ ஆரண்யம்னா காடு, வீக்ஷ ஆரண்யம், வீக்ஷாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னும் அதுக்கு பேரு. அப்புறம் அங்க வந்து ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா எப்பவுமே எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுவார். அந்த பெரும் அந்த ராஜா வந்து ஒரு சமயம் தனக்கு குழந்தை வேணும் அப்படின்னுட்டும் ஒரு யாகம் பண்ணியிருக்கார். அந்த யாகத்துல தான் பெருமாள் தாயாரா அங்கே அந்த ரா ராஜாவுக்கு வரம் கொடுத்துருக்கார். அங்கே ஒரு புத்திரி பிறக்கிற அவருக்கு. அந்த புத்திரி தான் தாயார். அந்த காலத்தில் சீதையா, ராமாயணத்தில் ராமரும் சீதையுமா இருந்தவா தான் இப்போ இந்த இடத்துல வீர ராகவனும் கனகவல்லியுமா நமக்கு காட்சி கொடுக்குறா, நமக்கு அனுகிரகம் பண்ணின்னு இருக்கா. அந்த தாயார் அங்கே வசுமதி அப்படிங்கிற திருநாமத்தில் அந்த ராஜாவுக்கு புத்திரியா பிறக்கிறார். பிறந்த உடனே என்ன, அந்த ஊரில் இருக்கிறவா எல்லாரும் சேர்ந்து அந்த வீரராகவ பெருமாளுக்கும் இந்த தாயார் வசுமதி தாயாருக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிற பொழுது அந்த ராஜாவுடைய பிறந்த நாள் வந்து தை மாதம் பூரட்டாதி நட்சத்திரம். அந்த தினத்தில் பெருமாளுக்கு எப்போவுமே தை மாதம் உற்சவம் நடக்கும் அந்த ஊரில். அந்த தை மாதத்தில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வைப்பா. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பிரம்மாண்டமாக சீர்வரிசையெல்லாம் பண்ணி ரொம்ப நல்லா தன்னுடைய பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாளோ அந்த மாதிரி தாயாருக்கும் பெருமாளுக்கும் திருக்கல்யாணம் பண்ணி அவ எல்லாரும் அப்படி மனசு சந்துஷ்டியாக இருப்பாளாம். அந்த தாயார் அன்னைக்கு ராமாயண காலத்தில் சொர்ண சீத்தையா பெரும் ராமர் வந்து பண்ணி வச்சு தன்னுடைய அஸ்வமேத யாகம் பண்ணினாரோ இல்லையோ, அந்த ஞாபகார்த்தமாக கனகம் அப்படின்னா சொர்ணம்னு அர்த்தம். அந்த ஞாபகார்த்தமாக அந்த பேரில் கனகவல்லி தாயார் அப்படின்னு இப்போ இங்கே இந்த வைத்திய வீரராகவ பெருமாள் கிட்ட எழுதியிருக்கா. தாயார் பேர் கனகவல்லி. இந்த தாயார்கிட்ட போய் நம்ம என்ன சேவிச்சாலும் என்ன வேண்டின்றாலும் நியாயமான கோரிக்கையெல்லாம் கட்டாயமாக நடத்தி வைக்கிறா அந்த தாயார். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அகோபில மடத்தில் ஆதீன பரம்பரையை சேர்ந்த கோவில் இது. அதனால எப்பவுமே அகோபில மடத்தை ஆச்சாரியர் இருக்காரோ இல்லையோ, ஸ்ரீமத் அழகிய சிங்கர்கள், அவள்லாம் எப்பவுமே அடிக்கடி அங்கே மங்களாசாசனம் பண்ணுவா. அங்கே மங்களாசாசனம் பண்ணுறது மட்டும் இல்லை, நமக்கெல்லாமும் அவளுடைய கடாட்சத்தை தந்துட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்த்தத்தில் இந்த புஷ்கரணியில் உடம்பு ஏதோ வந்துடுத்து நம்ம போய் தீர்த்தம் ஆடணும் அப்படின்னு நினைப்போம், நம்மளால் முடியாத போயிடும். அந்த மாதிரி இருந்தபோது நம்ம மானசீகமாக அப்பா என்னால் வர முடியலையே அப்படின்னு மானசீகமாக நினச்சிக்கண்டு அந்த புஷ்கரணியில் தீர்த்தம் ஆடுற மாதிரி நம்ம பாவனை ஆற்றுல இருந்தே பண்ணினா கூட அந்த வியாதியை பெருமாள் போக்கி கொடுக்குறாராம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த மாதிரி பெருமாள் போக்கி கொடுத்தாரோ இல்லையோ, உடனே நம்ம என்னைக்கு முடியறதோ அன்னைக்கு அந்த பெருமாள் கிட்ட நம்ம போய் தீர்த்தாமாடி அந்த இதை தீர்த்தமாடி தீர்த்தமாடி பெருமாள் கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்சாரண்ய க்ஷேத்திரத்தில் இருக்கிற இந்த வைத்திய வீரராகவ பெருமாளுடைய மகாத்மியம் மார்க்கண்டேய புராணத்தில் பதினோரு அத்தியாயத்தில் பறக்க பேசியிருக்கான். அப்ப அப்படி பறக்க சொல்லப்பட்டிருக்கு இந்த மார்க்கண்டேய புராணத்தில். இந்த கோவிலில் திருமங்கை ஆழ்வார், திருமிழிசை ஆழ்வார்கள், அப்புறம் வேதாந்த ஸ்ரீ வேதாந்த தேசிகன் இவ எல்லாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கான். இது ஆதிராம க்ஷேத்திரம். இந்த ஆதிராம க்ஷேத்திரத்தில் சித்திரை மாதம் புனர்வசு நட்சத்திரத்தில் ஸ்ரீராம நவமி அவ்வளவு கோலாகலமாக கொண்டாடுவாளாம் இங்கே. அப்பேற்பட்ட இந்த கோவிலுக்கு புண்ணியாவர்த்தம் அப்படின்ற ஒரு பேரும் உண்டாம். புண்ணியாவர்த்தம் அப்படின்னா என்ன? ஒரு தரம் புண்ணியம் பண்ணினா ஆவர்த்தம்னா மேலே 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 விருத்தியாகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏந்தான ஒரே ஒரு புண்ணியம் பண்ணினா கூட அந்த ஊரில் அவளுக்கு புண்ணியம் மேலே மேலே விருத்தியாயிண்டே வருமா. அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ திருவள்ளூருக்கு நம்மளும் போய் நம்மளோட சே பெருமாளை சேவிச்சு அவருடைய வீக்ஷணமான அந்த கடாட்சத்துக்கு நம்மளும் பாத்திரர்களாக ஆகலாமா? நம்மளும் போய் சேவிச்சுட்டு வரலாமா? ஓகே. இப்போ ஏற்பட்ட இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு ஒரு தரம் இந்த வடலூர் வள்ளலார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள் நீங்கள்லாம். அவர் ஒரு தரம் வந்தாராம். வந்துட்டு சிவபெருமானை சேவிச்சுட்டு பெருமாளை சேவிக்காம கிளம்ப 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 பார்த்துருக்கார். அப்போ அவருக்கு பெருமாள் ஒரு வயத்தை அவரை வந்து பிரசித்தம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கார் பெருமாள். அவர் என்ன பண்ணியிருக்கார், உடனே அந்த வள்ளலாருக்கு ஒரு வயத்த வலி வந்துடுதான். வயத்த வலி வந்ததும் வயத்த வலியில துடிக்கிற பொழுது அவருக்கு காதில் வந்து யாரோ சொல்கிறாளாம், என்ன பாடாம போயிடுவியா நீ, வைத்திய வீரராகவனை பாடாத போயிடுவியா நீ அப்படின்னு அவருக்கு சொல்கிற மாதிரி இருக்கான். அப்படி வயத்த வலியில துடிச்சுட்டு இருந்தவர் உடனே வீரராகவ பெருமாள், வைத்திய வீரராகவ பெருமாள் கிட்ட வந்து நின்று போற்றி பஞ்சகம் அப்படின்னுட்டும் திருஎவ்வுள் வீரராகவ போற்றி பஞ்சகம் பாடியிருக்கார். சூப்பராக பாடியிருக்கார். அதை இப்போ பாடட்டுமா? தன்மாமதில் போல் சாந்தம் தழைத்த சத்துவனே போற்றி, வண்ணமாமணியே போற்றி, மணிவண்ணத்தேவா போற்றி, அண்ணலே எவ்வுள்ளூரில் அமர்ந்தருள் ஆதி போற்றி, விண்ணவர் முதல்வா போற்றி, வீரராகவனே போற்றி, பாண்டவர் தூதனாகப் பலித்தருள் பரனே போற்றி, நீண்டவன் என்ன வேதம் நிகழ்த்துமா நிதியே போற்றி. தூண்டலில்லாமல் ஓங்கும் ஜோதி நல்விளக்கே போற்றி. வேண்டவர் எவ்வுள்ளூர் வாழ் வீரராகவனே போற்றி. இளங்கொடி தன்னை கொண்டேகும் ராவணன் தன்னை அழித்தே களங்கமில் வீடனுக்கு கனவரசு அளித்தாய் போற்றி. துளங்கு மாதவத்தோர் உற்ற துயரெல்லாம் தவிர்த்தாய் போற்றி. விளங்கு நல் எவ்வுள்ளோர் வாழ் வீரராகவனே போற்றி. மேதினி புரிக்கும் வேந்தர் வீரெல்லாம் நினதே போற்றி. ஓதிய எவ்வுள்ளூரில் உறைந்தருள் புரிவாய் போற்றி. வேதியன் தன்னை ஈன்ற வீரராகவனே போற்றி. அற்புத திருவை மார்பில் அணைத்த பேரழகா போற்றி. பொன்புரு திகிரி சங்கு பொருந்தும் கை புனிதா போற்றி. பற்புரு பிணி தீர்த்து என்னை மகிழ்வித்த வரதா போற்றி. வெற்புயர் எவ்வுள்ளோர் வாழ் வீரராகவனே போற்றி. வீரராகவனே போற்றி. வீரராகவனே போற்றி. இப்படி போற்றி பஞ்சகம் பாடியிருக்கார். எப்படி பத்தேலா பெருமாள் தன்னுடைய பக்தன் தன்னை மறந்தாலும் தான் அவரை மறக்காம அவரை தன் பக்கம் ஈர்த்து போற்றி பஞ்சகம் பாடி வாங்கின்னு இருக்கார் இல்லையா? நம்மளும் அதே மாதிரி பெருமாள் கிட்ட பக்தனா இருந்துட்டு பெருமாள் கிட்ட என்னைக்கும் விஸ்வாசத்தோட மகா விஸ்வாசத்தோட இருந்துட்டு எம்பெருமானுடைய அருளால திளைத்து மகிழ்வோமா நம்மளும்? ஓகே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.